அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சில முக்கியமான செய்திகள் பார்க்கலாம். இந்தியாவை மாலத்தீவை சேர்ந்த சில அமைச்சர்கள் அநாகரிகமான கருத்துக்களை கூறியிருந்தாங்க. அந்த கருத்துக்களை கூறிய அமைச்சர் இப்போ நம்மளுடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறியிருக்கிறாரு. எங்களுடைய சிறந்த நண்பனாகிய இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் உங்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு அந்த அநாகரிகமான, அதாவது இந்தியர்கள்லாம் ரொம்ப கேவலம், அவங்க சுத்தபத்தம் இல்லாதுன்னு சொல்லியிருந்தார்ல ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவை சேர்ந்த எதிர்க்கட்சிகள் இப்போ இருக்கக்கூடிய அந்நாட்டோட அதிபர் முய்சுவை பதவி விலகணும், அவருடைய அரசாங்கத்து மேலே நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவோம், மிகச்சிறந்த நண்பனை இப்படி நீங்கள் வந்து பேசி பிரச்சனையை ஆக்கி விட்டீர்களே அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்க்கட்சிகள் இப்போ ஆளுகின்ற ஆளுங்கட்சி ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பாதுகாப்பு, மருத்துவம் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்தியா தான் முன்னாடி வந்து நமக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நமக்கு பல்வேறு சோதனைகள் வந்த போதெல்லாம் இந்தியர் தான் நமக்கு இதெல்லாம் சரி செஞ்சு கொடுத்தாங்க. இந்தியர்கள் நம்ம சிறந்த நண்பர்கள். இவங்களை போய் நீங்கள் வந்து உங்களுடைய குறுகிய மனப்பான்மையினால் இந்தியா வெளியேறும்னு சொல்லி மற்ற நாடுகளிடம் நீங்கள் உறவு காட்ட விரும்புகிறீங்க. எல்லா நாடுகளிடமும் நம்ம சிறந்த உறவோடு தான் இருக்கணும். முக்கியமாக இந்தியா நம்மளுடைய அண்டை நாடு, இந்த நாடு நம்மளுடைய சிறந்த நண்பன், இந்த நாட்டுக்கிட்ட நம்ம பகைமை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சியோட முய்சு அரசை பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் மாலத்தீவோட அதிபர் சீனாவுக்கு போயிருக்கிறாரு. அங்கே பல்வேறு ஒப்பந்தங்கள் போட்டுக்கிட்டதா சொல்கிறாங்க. முக்கியமாக சீனாக்காரங்கிட்ட என்ன கேட்டிருக்கிறாருன்னா, எங்களுடைய சுற்றுலாத்துறையில் நீங்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறீங்க. முக்கியமாக கொரோனாவுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி பின்னாடி இருந்தாலும் சரி, நீங்கள் தான் தொடர்ந்து எங்களுடைய நாட்டுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளில் முதல் இடத்தில் இருக்கிறீங்க. இதே நிலை தான் எப்பயுமே நீடிக்கணும். தயவு செஞ்சு சீனர்களாகிய நீங்கள் எங்கள் நாட்டுக்கு இன்னும் அதிக அளவில் எங்கள் சுற்றுலா வரணும், எங்களுடைய நாட்டோட பொருளாதாரத்தை நீங்கள் வளர்ச்சி அடை செய்ய வேணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டிருக்கிறாரு. இன்னும் நிறைய ஒப்பந்தங்கள் போட்டு தான் சொல்கிறாங்க. சீனா தான் எங்களுடைய நண்பகமான ஒரு கூட்டாளி. மாலத்தீவோட வளர்ச்சியில் சீனாவோடைய முக்கிய பங்கு மிகப்பெரியது அப்படின்னு சீனாவை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. லட்சத்தீவில் இஸ்ரேல் அரசாங்கம் மூலம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஆய்வு செஞ்சுருந்தாங்க. கடல் நீரை குடிநீராக மாற்றுறதா இந்தியாவும் இஸ்ரேலும் ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இது தொடர்பு இந்தியாவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் நாங்கள் லட்சத்தீவில் கடல் நீரை குடிநீராக மாற்ற ஒப்பந்தத்தில் இந்தியாவும் நாங்களும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், இது செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். முக்கியமாக லட்சத்தீவுங்கிறது உலகிலே மிக சிறந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம லட்சத்தீவோட சில ஃபோட்டோலாம் போட்டிருக்கிறாங்க. லட்சத்தீவோட மிகச்சிறந்த சுற்றுலா இடம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பிடித்த இடம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஃபோட்டோலாம் போட்டு முக்கியமாக மாலத்தீவுக்கு எகென்ஸ்டாக காட்டியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி தகவல். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.